இன்றைக்கி காலையில் கீழே இறங்கி வந்தோடனே கார் எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. இப்போல்லாம் எடுத்து கொடுத்தா போதும், அவங்களே காரை ஓட்ட ஆரம்பிச்சிடறாங்களா என்ன. டோனி நல்லா தூங்கிட்டு இருப்பான், இவ காரை ஓட்டிகிட்டு போய் அவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதுதான் நடக்கும். அவன் நினைப்பான் இவ சும்மாவே இருக்க மாட்டா போல அப்படின்னு நினச்சிட்டு வந்து உட்காந்துருந்தான். காலையில அத்தை சத்து மாவு கஞ்சி வச்சுருந்தாங்களா, அதை ஸ்ரீ பாப்பாவுக்கு ஒரு டம்ளர் கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து ரவா தோசைக்கு தான் அத்தை மாவு கலக்கி வச்சுருந்தாங்க. அவங்க ஒரு தோசை எனக்கு ஊற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் எனக்கு ரவா தோசை சுத்தமாகவே ஊற்ற தெரியாதா, என்னவோ ஏனோதானமாக அள்ளி ஊற்றிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இது வேக மட்டும் ரொம்ப நேரம் ஆகும், அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மொண்டு ஊற்றி வச்சுட்டேன். பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு. அத்தை இதோட பெருசாக ஊற்றுவாங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குமா. எல்லாத்தையும் வச்சு அப்படியே போய் ஹாலில் உட்காந்து நான் பாட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். என்கிட்ட வந்து அம்மா பச்சிக்குது தோசை கொடுங்கன்னு கேட்டா, சரி புள்ள கேட்குறாளேன்னு கொடுத்தா. அவள் என்ன பண்ணிகிட்டு இருந்தானா எல்லாத்தையும் பிச்சு போட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.